லேண்ட் ரோவர் டெஃபெண்டர் போன்ற ஒரு ஆடம்பரமான கார் வாங்குறத நம்முடைய சின்ன வயசுல இருந்து அதை ஒரு கனவாகவே வச்சிருப்போம். கார் வாங்குவது எதற்காக, அது என்ன காரணம் என்பதற்கான எளிமையான விளக்கத்தை பார்ட் ஒன் வீடியோல தெளிவா பார்த்தோம். சரி, இப்போ கார் வாங்குவதற்கான நிதி திட்டமிடல் எப்படி பண்றது? நமக்கெல்லாம் இது சாத்தியமா? பொதுவா ஒரு கார் வாங்கணும்னா அதுக்கு நம்மளோட மாச வருமானம் எவ்வளவு இருக்கணும், அப்புறம் அந்த காருக்காக மாசம் மாசம் எவ்வளவு செலவு பண்ண வேண்டி இருக்கும் என்பது பற்றிய எல்லா விளக்கத்தையும் இப்போ பார்த்திடுவோம். இப்ப வந்து டிஃபெண்டர் மாதிரி ஒரு லக்ஸரி கார் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. அதை வாங்குறதுக்கு ஒரு ப்ராப்பர் பினான்சியல் ரூல் ஃபாலோ பண்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு பேர் டுவெண்ட்டி ஃபோர் டென் ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காருக்காக நீங்க கொடுக்க போற டவுன் பேமெண்ட் வந்து காரோட மொத்த விலையிலிருந்து குறைந்தது இருபது பர்சன்ட் டவுன் பேமெண்ட் கட்டாயம் இருக்கணும். இது வந்து ஒரு நிதி கட்டுப்பாட்டையும் உங்களோட கடன் சுமையை குறைக்கிற வழியையும் செய்யுது. அடுத்ததா இந்த லோன் என்பது ஒரு நாலு வருஷங்களுக்கான லோனா இருக்கணும். லோனுக்கான டைம் அதுக்கு மேல போகக்கூடாது. அதிக வருஷங்களுக்கு லோன் எடுத்தா நீங்க அதிக அளவு வட்டி செலுத்த வேண்டி இருக்கும். நான்கு வருடத்திற்கான லோன் எடுத்து குறைவாக வட்டி செலுத்துவது என்பது ஒரு லாபகரமான முறை. அடுத்ததா காருக்கான மாத செலவு என்பது இஎம்ஐ, இன்சூரன்ஸ், மெயின்டெனன்ஸ், பெட்ரோல் செலவு போன்ற எல்லாமே சேர்த்து உங்களோட மாத சம்பளத்திலிருந்து பத்து பர்சன்ட்டுக்கு உள்ளதான் இருக்கணும். அதுக்கு மேல இருக்கக்கூடாது. இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு நிலைத்த சமநிலையை உருவாக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஒரு லேண்ட் ரோவர் டெஃபெண்டர் கார் வாங்க விரும்புறீங்கன்னா அதோட மாச செலவு மட்டுமே ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். இந்த செலவை பத்து பர்சன்ட் இன்கம் ரூல் அப்படிங்கிற அடிப்படையில பார்த்தா உங்க மாத வருமானம் முப்பது லட்சம் ரூபாயா இருக்கணும். அப்பதான் இந்த டெஃபெண்டர் மாதிரி காரை எல்லாம் வாங்குறது பத்தி நாம யோசிக்கலாம். மாத வருமானம் முப்பது லட்சம் என்பது எல்லாம் பெரும்பாலானவர்களுக்கு ஒரு எட்டாக்கனியாகத்தான் இருக்கும். சோ அவசரப்பட்டு நாம எடுக்கிற முடிவு கடன் சுமையோட வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளிடும். அதனால நல்லா யோசிச்சுக்கணும். பல பேர் நினைப்பாங்க, வங்கி தான் நமக்கு கடன் கொடுக்குதே அப்படின்னா லோன் எடுத்து கார் வாங்குகிறதுல என்ன தப்புன்னு. எல்லா வங்கியுமே நமக்கு கடன் தரதுக்கு ரெடியா தான் இருக்குது. ஆமா, கரெக்ட் தான். வங்கிகள் பொதுவாக டெட் டு இன்கம் ரேஷியோ என்ற அடிப்படையில நமக்கு கடன் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. உங்க மாத வருமானத்தின் அடிப்படையில நீங்க கேட்கிற தொகையை கடனா கொடுப்பாங்க. ஆனா வங்கி லோன் கொடுக்குது. சோ அதை நம்ம கட்டாயம் வாங்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. அது நம்மள சீக்கிரமாவே ஒரு கஷ்டமான நிலைக்கு தள்ளி விட்டுடும். வங்கி எப்பவுமே உங்களுக்கான வாழ்க்கையை பற்றி திட்டமிடாது, யோசிக்காது. அது அவங்களோட லோனை எப்படி விற்கலாம்னு தான் காத்திட்டு இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம பேசியாகணும். கார் வாங்குறது என்பது அது ஒரு அசட்டோ அல்லது ஒரு முதலீடோ கிடையாது. அது எப்பவுமே ஒரு செலவு தான் என்பதை மனசுல வச்சுக்கோங்க. ஒரு புது காரை எப்போ வாங்குறோமோ அது ஷோரூம்ல இருந்து வெளியே வந்துட்டுனாலே அதோட லெவன் பர்சன்ட் வேல்யூ டக்குன்னு கம்மியாகிடும். அடுத்த மூன்று வருஷத்துல அந்த காரோட மதிப்பு சுமார் நாற்பது பர்சன்ட்ல இருந்து ஐம்பது பர்சன்ட் வரை குறைஞ்சிடும். அதனால நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, கார் வாங்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா ஒரு மூணு முதல் அஞ்சு வருட பழைய யூஸ்டு காரை வாங்கிக்கோங்க. அதுதான் ஒரு ஸ்மார்ட் டெசிஷன். இப்படி நல்ல நிலையில் உள்ள ஒரு தரமான யூஸ்ட் காரை வாங்குவது மிகவும் புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும். அதாவது சிறந்த நிலை, குறைந்த விலை, குறைந்த இஎம்ஐ மற்றும் குறைந்த கவலை. அப்புறம் ஒரு முக்கியமான ஸ்டாட்டிஸ்டிக் என்ன சொல்லுதுன்னா, நம்ம இந்தியால கார் வாங்குறது என்பது இன்று வரை ஒரு அரிதான விஷயமா தான் இருக்குது. அதாவது இந்தியால ஒவ்வொரு நூறு குடும்பங்களில் ஏழு புள்ளி ஐந்து குடும்பங்களுக்கே கார்கள் உள்ளன. ஆனால் அமெரிக்காவில் அது தொண்ணூறு பர்சன்ட்டுக்கும் மேல். இது நம் நாட்டில் கார் வாங்குறது எவ்வளவு பெரிய முடிவாக இருக்குது என்பதை தெளிவாக காட்டுது. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம்னா, அடுத்தவங்களுக்காகவே ஒரு காரை வாங்கிட்டு அப்புறம் நம்மளை நாமே சிரமப்படுத்திக்கிறோம். ஆனால் அதே நேரம் நம் இந்தியர்கள் அந்த பணத்தை சேமிப்பு அல்லது தங்கத்தில் முதலீடு செய்யறாங்க என்பது ஒரு நல்ல செய்தி தான். சோ புது கார் வாங்குவது சரியா அல்லது பழைய கார் வாங்குவது சரியா என்பதை நல்லா யோசிச்சுக்கிட்டு உங்க பதில் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி வையுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.